அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. நேற்று நான் யாப்பாட்டுக்கு போனேன். ஏன்னு சொன்னால் என்னுடைய மருமகளை கூட்டிக்கு வரதுக்காக வேண்டி. வந்த உடனே சொன்னாங்க, கண்ணை மூடுங்க மாமாண்டாங்க. ஏன்னு கேட்டேன், உங்களுக்கு சர்ப்ரைஸ் வந்துருக்குன்னு சொன்னாங்க. கண்ணை மூடினது போல பார்த்தா இந்த சாக்லேட்டை தான். இந்த சாக்லேட்டை பாருங்கள், துபாய் சொக்லட், இதான் குனாஃபா சாக்லேட். இப்போ வைரலாகி வருகின்ற என்ன வாட்ஸ்அப்பு, மரம் வந்துட்டு ஃபேஸ்புக்கு, டிக்டாக் எல்லாத்துலேயும் வைரலாக வருகின்ற இந்த சாக்லேட். இது வந்து துபாயில் உள்ள சாக்லேட். என்ன ஆனால் இதில் இருக்க வேண்டும்? சும்மா வாங்கி பார்த்தா நிறைய விட்டமின்ஸ் எல்லாமே இருக்குது. இதில் நிறைய விட்டமின்ஸ் எல்லாமே இருக்குது என்று எல்லாம் போட்டிருக்காங்க. நாங்கள் பார்ப்போமே இது என்ன இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த பெக்கிங்கை பாருங்கள் சார், என்னவா பெக் பண்ணீங்களா? ஒரு என்ன பார்க்கக்கூடிய ஒரு ஒரு சிறப்பு ஒன்று இருக்கும். பழ வழக்குது மாஷாலான்னு சொல்லி இப்படி பிரித்து பார்ப்போம். மாஷாலா பொட்டியை பெக் பண்ணா பாருங்க, பெக் பண்ணி நல்ல தாள், நல்ல தாளும் உண்மையில விலை உயர்ந்தது. விலையில மறந்துட்டேனே. இந்த சாக்லேட்டுக்கு 1500 ரூபாய் இலங்கை காசு. இதில் கொஞ்சம் பெருசு இருக்குது, 2500 ரூபா. நம்முடைய இலங்கையில எல்லாம் இது யூஏலாம் வாங்கலாம். என்ன துபாயில் இருக்கு. இதை பாருங்க இந்த சாக்லேட்டை மாஷாலான்னு உள்ளுக்கு எப்படி உள்ளுக்கு என்ன டிசைன் ஆகி பார்த்தீங்கன்னா தாள் எல்லாத்தையும் ரசிக்கணும். எப்படி தாள் மாஷாலான்னு பல பழம் இருக்கு. மாப்பிள்ளைக்கு சட்டை விடா வரைக்கும் மாஷாலா. என்ன பாப்போம் என்ன இந்த சாக்லேட்டை பாருங்கள். ரெண்டையும் வச்ச உடனே இப்படி பாரு அந்த சாக்லேட் 4 6 துண்டு இருக்கு. இப்படி பாரு அந்த சாக்லேட். அப்போ நாம் இதில் ஒன்று எடுத்து பார்ப்போம். பிஸ்மில்லா. என்ன உடஞ்சிட்டேன், உடஞ்சி வச்சிருக்கேன். திண்டு வாங்க. பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். பிஸ்மில்லா. சார் நல்ல விஷயம் சார். விஷயம்டா, நானும் சவுதியில் இருந்தா எனக்கு தெரியும். இது இதில் குனாஃபா இருக்கு, முதல்ல பிஸ்தா கொட்டை எல்லாமே சேர்ந்துருக்கீல, அதனால அந்த ருசி வருது. அது மட்டும் இல்லாமல் இதில் உள்ள சத்து இருக்குது, சத்தெல்லாம் முடிக்காங்க இல்லை, விட்டமின் ஏ பி சி எல்லாம் இருக்கையில் இதை போட்டிருக்காங்க. அப்படின்னு சொன்னால் இந்த இது கண்ணாடி தான் பார்க்கணும். இதில் போட்டிருக்காங்க என்ன, store in cool place, cool and dry place, temperature 12 to 18 degree. அப்போ நாங்கள் ஃப்ரிட்ஜில் கூலும் அப்படி நடுத்தரத்தில் வைக்கணும். 12லேருந்து 18 டிகிரி வைக்கலாம். இதை நீங்கள் வாங்கணும். இது கிடைச்ச பெரிய விஷயம். அப்போ நான் மருமகளுக்கு நான் thanks பண்ணுறேன். என்னன்னா எழுத்துக்கார போகிறதுக்காக வேண்டி தந்தீங்க மாமா கொண்டாந்து. அதே டைமில் என் மகன் வெளியிருக்காதுன்னு கொடுத்து அனுப்பிங்க. இது துபாயில் ஃபேமஸ் ஆனது. நிறைய பேர் டிக்டாக்கில் செய்கிறாங்க. நானும் துண்டு வாங்கணும் துண்டு வாங்குறேன். உண்மையில் நல்ல தயாரிக்க அது இது கட்டாயமாக எல்லாருக்கும் அறிய வேண்டிய விஷயம். ஆனால் ஒரு பாருங்க, இந்த சுகருக்கு 1500 நான் நம்புறீங்களா நீங்கள்? இந்த பக்கத்துக்கு 1500 ரூபா. அப்போ 1500 நீங்கள் எத்தனையே வாங்கலாம். ஆனால் இதில் கொஞ்சம் பெருசுக்கு 2500 ரூபா. என்ன விஷயம் இருக்கில்ல. இதில் பாருங்க, இந்த சொக்கர்களை நிறைய அவட என்னது பூஜில் ஹல்ஜ் அதில் இந்த பீத்தா கொட்டை போட்டிருக்காங்க, குனாவா போட்டிருக்காங்க, இதோட சின்ன போட்டிருக்காங்க, எல்லாம் போட்டிருக்காங்க. பெருசாக சிறப்பாக செஞ்சுருக்காங்க. செஞ்சாங்களுக்கு உண்மையாக நம்ம thanks பண்ணணும். கொண்டாந்த இந்த மருமகளுக்கு thanks, அனுப்பின மகனுக்கு thanks. என்னம்மா நான் ஆதியில் அங்கே இருக்கிறேன், துபாயிலேருந்து அனுப்பியிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இல்லை சந்தோஷம். உங்களுக்கு நான் காட்டுறோம், நான் தின்று காட்டுறேன். நீங்களும் இதை வாங்கி ருசிச்சு ரசிச்சு பாருங்கள். நிச்சயம் நல்லா இருக்கு. நல்லா நல்லா கண்டிஷனா இது அல்லாஹ்க்கு நாம் சுக்குர் செய்யணும், முதலாக தந்ததுக்காக வேண்டி. எனவே இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மக்காக்கள் அறை கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.